நம பார்வதீபதயே அரகர மகாதேவா. திருச்சிற்றம்பலம் தில்லை அம்பலம். மெய்யன்பர்கள் அனைவருக்கும் தொட்டியம் ஈசான மருது தேசிகன் பணிவான வணக்கம். தொடர்ந்து நாம் திருமூலர் நாயனார் அருளிய திருமந்திரத்தினை சிந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் இன்றும் திருமூலர் நாயனார் அருளிய பாடலை தொடர்ந்து பார்க்க இருக்கின்றோம். பாடல்கள்: கோல குழலி குவளைய புருவத்தல், கோல குழலி குவளைய புருவத்தல், நீல குவளை மலரென்ன கண்ணினால் ஆளிக்கும் இன்னமுது ஆனந்த சுந்தரி, மேலே சிவத்தை வெளிப்படுத்தாளே, மேலே சிவத்தை வெளிப்படுத்தாளே. அதாவது அன்னையவள் அழகிய நீண்ட கருங்கூதலை கூந்தலை உடைய தாய், வில்போல் தோன்றும் அழகு பொருந்திய புருவத்துள் கருங்குவளை மலர் போன்ற கண்களை உடைய தாய், உயிர்களுக்கு மகிழ்வூட்டும் இனிய அமுது போன்ற அன்னை பேரின்ப வடிவானவளாம், மேலும் பேரழகியா. அப்படி அன்பர்கள், அதாவது அன்னை அவள் என்ன பண்றாங்கன்னா, அன்பர்கள் உள்ளத்துள் பொருந்தி அவர்களுக்கு சிவத்தை வெளிப்படுத்தி அருள்பவளாம். யாரு? அன்னை பராசக்தி. இல்லைன்னா அனைத்து உயிர்களுக்கும் சிவம் என்பதே உணர்த்துவதற்கு யாருமே இல்லையா. அன்னை பராசக்தி ஒருவரால தான் அனைத்து உயிர்களுக்கும் சிவத்தை உணரும்படி ஒரு உணர்வுகளை தந்து அருள் புரிவாளாம் அப்படின்னு திருமூல நாயனார் நமக்கு அருள்கிறார். அடுத்த பாடலிலே நான் உய்யும்படி என்னை ஆட்கொண்டாள் அன்னை அப்படின்னு சொல்லியிருக்காரு. வெளிப்படுவித்து வெளிப்படுவித்து விளைவறிவித்து தெளிபடுவித்து என் சிந்தையின் உள்ளே கழிபடுவித்து கதிர்படு சோதி ஒளிபடுவித்து என்னை உய்ய கொண்டாளே, ஒளிபடுவித்து என்னை உய்ய கொண்டாளே. அதாவது அன்னை பராசக்தி வைரவி என்னை சிவப்பரம் பொருளை அறியும்படி செய்து, சிவபெருமானை அறிவதால் உண்டாகும் பயனையும் அறிய செய்து, நான் தெளிவடையும்படி செய்து, அன்னை அவள் என் உள்ளத்தில் உள்ளே மகிழ்ச்சியடைய செய்து, கதிர்கள் பொருந்திய ஒளி பிளம்பான சிவத்தை எனக்குள் ஒளிபெற செய்து என்னை உய்யும்படி ஆட்கொண்டாள் அன்னை பராசக்தின்னு சொல்லுகிறார். அதாவது இந்த பாடலுடைய கருத்து என்னன்னா, சிவத்தை ஆன்மாவின் உள்ளத்தில் வெளிப்படச் செய்பவள் அன்னை வைரவி அப்படிங்கிறார். சிவம்னா சுவாமி, ஆன்மாவினா நம்ம உள்ளத்துல வெளிப்பட செய்பவளாம் சிவத்தை.
அன்னை தேவி நமக்கு அருள் புரியலன்னா சிவத்தை நம்ம உணரவே முடியாது அப்படின்னு ரொம்ப ஆழமா சொல்றாரு. சிவத்தை ஆன்மாவின் உள்ளத்தில் வெளிப்படச் செய்பவள் அன்னை பராசக்தி. அப்படி சிவத்தை அறிவதால் உண்டாகும் பயனையும் உணர்த்துபவளாம் அவளை. அதே போல அறிவை தெளிவுபடுத்துவளாம், அறியாமை என்னும் இருளை நீக்கி அருளை வழங்குவாளாம் தாய். அடுத்த பாடலில் கவனிப்போம். வடிவங்கள் கோடி கொண்ட வைரவி அப்படின்னு ஒரு பாடல் கொடுத்திருக்கார். என்னன்னா, கொண்டனல் கோலம் கோடி அநேகங்கள் கண்டனல் என்னன் கலையின் கண்மாலைகள் விண்டனல் மேலே விரிகதிர் மூன்றையும் தண்டலை மேல் நின்ற தையல் நல்லாலே தண்டலை மேல் நின்ற தையல் நல்லாலே. அதாவது அன்னைவள் குளிர்ந்த தலையுச்சி பகுதியான சகசர தளத்திலே மேல் நின்ற பொன்னிற சிறந்தவளான அன்னை வைரவி உலகம் உய்யும் பொருட்டு அன்பர்கள் சிவபேறு பெரும் பொருட்டு அநேக கோடி வடிவங்களாக தோன்றுகிறாளாம். அப்படி அன்னை பல கோடி உயிர்களுக்கு உள்ளும் நிறைந்தும் பரவி நிற்கிறாள் அன்னை பராசக்தி. அதுபோல 64 கலைகளாகவும் அக்கலைகளின் விளக்கங்களாகவும் அன்னை இருக்கிறாளாம். அவளே மேலான விரிந்த கதிர்களை உடைய கதிரவன், நிலவு, அக்கினி ஆகிய மூன்றையும் யாரு படைச்சாலாம்? அன்னை பராசக்தி தான் படைச்சாலாம் அப்படின்னு ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கார். அடுத்த பாடலை பார்ப்போம். பிறவி இனி வாராது அப்படின்னு இந்த பாடலை சொல்லியிருக்கிறார். எப்படின்னா, தையல் நல்லாளை தவத்தின் தலைவியை, தையல் நல்லாளை தவத்தின் தலைவியை மையலை நோக்கும் மனோன்மணி மங்கைய பைய நின்றேந்தி பணிமின் பணிந்தபின் பெய்ய பாவம் இனிமே பயிலாவே வெய்ய பாவம் இனி மெய்ய பாவம் இனிமே வயிலாவே. அதாவது அன்னை பெண்ணில் சிறந்தவளை தவத்தின் தலைவியை அருட்பார்வையால் உலக மக்களின் அறியாமை மயக்கத்தை நோக்கி அகற்றும் மனோன்மணி என்னும் பெயருடைய மங்கை பருவத்தினை பொறுமையுடன் நின்று புகழ்ந்து துதித்து வணங்குங்கள். அப்படி வணங்கிய பின் இனி வரக்கூடிய கொடிய பிறவிகள் உங்களை வந்து அடையாது அப்படின்னு ரொம்ப தெளிவாக திருமூல ஞானியார் சொல்லியிருக்கார். ரொம்ப அற்புதமாக இருக்கு. அதாவது அன்னையவளை துதித்து பாடி பாடி நம்ம உள்ள மகிழ்ந்து பூஜை பண்ணோம்னா இனி நமக்கு பிறவிகளே வராது அப்படிங்கிறாரு. இதனோட விளக்கம் என்னன்னா, பெண்ணில் சிறந்த தவமுனிகள், பெண்ணில் சிறந்த தவமுனிவர்கள் செய்யும் தவத்திற்கு தலைவியான உயிர்களின் மனமயக்கத்தை தனது அருட்பார்வையால் நோக்கி அகற்றும் மனோன்மணியை போற்றி பணிந்தால் கொடிய பிறவியானது இனி வந்தடையாது அப்படின்னு ரொம்ப தெளிவாக ஆழமாக சொல்லியிருக்காரு. அதனால் அன்பர் பெருமக்களே, தாயவளை போற்றி வணங்குங்கள். அன்னை பராசக்தியை அனைத்து உலகுக்கும் உன்னதமானவள். தாயை உள்ளன்போடு வணங்கி இனி பிறவி பயனை பேணி இனி வராத அளவுக்கு நாம் அருள் புரிய வேண்டுகிறோம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், நம பார்வதி பதை, அரர மகாதேவா. நாளை சந்திப்போம்.